ஹலோ மக்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குளஞ்சாடியில் உள்ள கருப்பையா கோயிலில் தான் இருக்கோம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா என் ஒய்ஃபுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அவள் பிறந்த டேட் ஆஃப் பர்த் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு அஞ்சு நாலு மக்களே. அதனால் இன்றைக்கி பிறந்த நாளை கொண்டாடி அவளை இன்றைக்கி ஃபுல்லாக சந்தோஷமாக வச்சுருக்கணுன்ட்டு நாங்கள் எல்லா இடத்துக்கும் சுற்றினோம். கிட்டத்தட்ட ரெண்டு கோயிலுக்கு போயிருந்தோம். அப்புறம் லாங் ட்ராவல், ஏன்னா குறிஞ்சிப்பாடியிலேருந்து குள்ளஞ்சாவடிக்கு கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் தான். அதில் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு பெட்ரோலை போட்டு என் ஒய்ஃபை கூப்பிட்டு போயிட்டு கோயிலை பார்த்துட்டு திரும்ப வரும்போது எடுத்த காணொலி தான் மக்களே இது. இது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்களா. அந்த வண்டியில் போகும்போது சுற்றி இந்த வியூவை எடுக்கிறதே அது ஒரு ஜாலி தான். பயங்கரமாக என்ஜாய் பண்ணா என் ஒய்ஃபு. அதில் இது வந்து நம்ம குறிஞ்சிப்பாடி கோவில் மக்களே. இந்த கோவிலில் வந்து நல்ல மாதிரியாக நம்மளை அந்த பூசாரி பார்த்துக்கிட்டாரு. ஏன்னா மூடுற டைமில் போயிருந்தோம், அது ஆனாலும் நல்லா பார்த்துக்கிட்டாரு. அடுத்து நம்ம கேக் வாங்க வாங்கியிருந்தோம். கேக் வந்து ஒரு சும்மா ஒரு அரை கிலோ தான் வாங்கினோம். ஏன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் நான் எங்கள் அம்மா சரி நானும் என் ஒய்ஃப் மட்டும்தான் இருந்தோம். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் இல்லை. அவங்க இல்லாத நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க வந்து கொஞ்சம் வேலையாக வெளியூர் போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் இருந்தால் தானே நமக்கு பலம். அவங்க ஆயிரம் தான் இருந்தாலும் அப்பா அம்மா இருந்தால் தான் நமக்கு ஒரு பலம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் ஏழு வாய்ஸில் பாருங்கள், கேக் வேணுதெல்லாம் காட்டியிருப்பேன்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்டும் இல்லை. என் ஒய்ஃபுக்கு வந்து பிறந்த நாள். எங்கள் வீட்டில் வந்து யாருமே இல்லை, எங்கள் அக்கா வீட்லேயே யாரும் இல்லை. எல்லாருமே வந்து கொஞ்சம் வெளியில் ஃபங்க்ஷன் விஷயமா வெளில போயிருக்காங்க. வீட்டில் நானும் என் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்கோம். அதனால் என் ஒய்ஃபுக்கு பிறந்த நாள்னால யாரும் இல்லைன்றதுனால அவளுக்கு மட்டும் ஒரு ஹாஃப் கேஜியில் கேக் எடுத்துக்கிட்டு நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் சாப்பிட்றதுக்காக கேக் வெட்டுற மக்களே. வீட்டில் ஆனால் யாருமே இல்லைன்றது கொஞ்சம்
கஷ்டமா இருக்கு.
ஒரு இதில் நமக்கு தோணும், வீட்டில் யாருமே இல்லை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாலியாக இருக்கலாம்னு தோணும். வாய்ப்பே இல்லை. ஆயிரம் தான் இருந்தாலும் பெற்றவங்க நம்ம கூட இருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அடுத்து கேக்கை கட் பண்ணும்போது வீடியோ கண்டினியூ பண்ணுற மக்களே. Happy birthday to you Nivetha, happy birthday to you, happy birthday to you Nivetha. மக்களே யாருமே இல்லை மக்களே, நானே என் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்கோம். ஃபஸ்ட்டு பீஸ் யாருக்கும் மற்றவங்க இருந்தால் தானே யாருக்காவது போவோம், நமக்கு தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன் கன்ஃபார்மாக.
புரியுதுதான்.
Happy birthday to you. மறக்காம ஒய்ஃப் விஷ் பண்ணிடுங்க. வீட்டில் யாருமே இல்லை, நாங்கள் ரெண்டே பேர் தான். வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் மக்களே. எனக்கு கேட்க தினத்தில் காட்ட முடியாது. பாய். நம்ம வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.